சித்திக் ஹசன் கான் ரவுலத்து நதி எழுதினாரே, ரவுதத்து நதி எழுதி இமாம் அதாவது சித்திக் ஹசன் கான் தனியா நம்ம பேசப்பட வேண்டிய அறிஞர்கள் ஒருவர். ஷவுகானியுடைய நூல்களால மிகவும் நேசிக்கப்பட்ட இந்தியால கன்னூசி கின்னௌஜி என்று சொல்லக்கூடிய வடபகுதியில இருந்த அமீர்கள்ல ஒருவர். அவர் வந்து ஒரு அமீர் நினைக்கிட்டா, அது அரசு இதுல வந்து அமீராக இருந்த ஒருத்தர் தான் இந்த சித்திக் ஹசன் கான். அவர் தான் ரவுதத்து நதியா, நம்ம நடத்த ஃபிக்ஹ் நூல் ரவுதத்து நதி அவருடைய புத்தகம் தான். 1300 சச்சத்துல மௌத்தாயினார். 1307ல மௌத்தாயினார் ஹிஜ்ரி. இவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு, நஷ்வத்து சக்ரான் மின் சஹ்பா இ தத்காரில் ஹிஸ்லான். ஃபுல் காதலை பத்தி தான். முழுமையாகவே என்ன காதலை பத்தி அதுல என்ன செய்யற புத்தகம் எழுதுறாரு. இருக்கிற அதாவது புத்தகத்துல அதுவும் கொஞ்சம் என்ன ஓரளவு விரிவாக எழுதப்பட்ட புத்தகம் என்று நம்ம என்ன செய்யலாம், அதுல சொல்லலாம். அந்த அதாவது புத்தகத்துல அவர் முன்னுரையில ஒரு பகுதிகளை சொல்றார். இதை கொஞ்சம் நான் அந்த முன்னுரையில சொன்னா ஒரு பொருத்தமான ஒரு பகுதியாக இருக்கும். அவர் சொல்றாரு, அதாவது காதல் பற்றிய ஒரு முன்னுரை அப்படின்னு. யாலம் அறிந்து கொள், அன்னல் இஷ்க தமஉன் யதவல்லது ஃபில் கல்ப். இஷ்கன்றது ஒரு பேராசை, உள்ளத்துல பிறக்கக்கூடிய ஒரு பேராசை. வயதஹர்ரக் வயன்மு, அசையும் வளரும். தும்ம யதரப்பா, பின்னர் அது வளர்ந்து கொண்டே செல்லும். வதஜ்தமிஉ இலைஹி மவாத்து மினல் ஹிர்ஸ், அதோட ஆர்வத்தில் சில பகுதிகள் உண்டு வந்து சேரும், ஆர்வங்கள் கொஞ்சம் அதோடு வந்து சேரும். வகுல்லமா கவிய ஜாத சாஹிபுஹு ஃபில் இஹ்தியாஜி வல் லிஜாஜ், அதாவது அதனுடைய அதாவது பலம் அதிகரிக்க அதிகரிக்க இவருடைய அசைவுகளும் என்ன செய்யும், இவருடைய உணர்வுகளும் அப்படியே ஹைஜானாக ஆரம்பிக்கும். வத்தமாதி ஃபி தமஇ வல் ஃபிக்ரி வல் அமானி, ஆசைப்படுறதுலையும் சிந்திக்கிறதுலையும் வீணான கற்பனைகளை வளர்த்துக் கொள்றதுலையும் இது என்ன செய்யும், டெவலப் ஆகிட்டே போகும். வல் ஹிர்ஸ் அலத் தலப், தேடுவதில் போய் அடைவதில் ஆர்வத்தை அது உண்டாக்கிட்டே போகும். ஹத்தா யுஅத்திஹி தாலிக இலல் கம்மில் முக்லி, கடைசியாக அர்த்தமற்ற அதாவது வேதனையான கவலைக்கு அது கொண்டு போய் என்ன செய்யும், அது விடும். வயகூனு இஹ்தராகு தம் இந்த தாலிக பிஸ்திஹாலித் சவாத், அப்படியே அதை அடையாத நிலைக்கு அவர் ஓவரா போனாருன்னா ரத்தம் வந்து அதை அதை என்ன இந்த என்ன சொல்றது, மண்ணீரல் அந்த அந்த கருப்பை உள்வாங்க முடியாத நிலைமைக்கு போய் உடலுடைய தோற்றமும் முகத்துடைய நிறமும் மாறும் அப்படின்னு என்ன செய்யறாரு அவர் சொல்றார். அந்த நிலைமைக்கு உடல் மாற்றம் அடையக்கூடிய நிலைமைக்கு போகும் சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது أو التهاب الصفراء وانقلابها إليه ومن طبع السواد إفساد الفكر ومع فساد الفكر يكون زوا. அதே போல ஃபிக்ர் வந்து என்ன அப்படியே இல்லாம போக போக அதாவது சிந்தனை என்ன செய்யும், அப்படியே குறைஞ்சு சிந்திக்கிற ஆற்றலும் அப்படியே குறைஞ்சிக்கும். ஹத்தா யகூன தாலிக இலல் ஜுனூன், நான் சுருக்கமா வச்சுட்டு போறேன். அதாவது அப்படியே பைத்தியத்துக்கு அதை செஞ்சிடும், கொண்டு போய் விட்டுரும். ஆரம்பம் இறுதி கொண்டு போய் இப்படி விடும். ஃபஹீனதின் ருப்பமா கத்தலல் ஆஷிகு நஃப்ஸ, சில வேளை காதலன் தன்னை என்ன செய்வான், தற்கொலை செஞ்சு கொள்வான். காதலர்கள் தற்கொலை விளங்கிட்டா தற்கொலை செஞ்சு கொள்றான். வருப்பமா மாத்த கம்மன், சில வேளை கவலையால் அவனுக்கு மரணமும் என்ன செய்யும், அந்த கவலையுடைய உச்சத்தால மரணம் வரும். ஒருப்பமா நதர இலா மஷூகி ஃபமாத்த அதாவது ஃபரஹன், சில டைம்ல இப்படியே இருந்த நிலையில காதலியோ காதலனே திடீர்னு கண்டாண்டா சந்தோஷத்தால மௌத்தாயிருவான்றார்.
விளங்கிட்டா? சந்தோஷம், அவனுடைய சந்தோஷத்துல உச்சம் அவனை அடக்க முடியாம போய் செத்து போயிடுவார் என்று சொல்லிட்டு ஒரு பல விஷயங்களை அதுல ஒரு தொகுத்து கண்டே போறார். சிலர் 24 மணி நேரம் திடீர் மூச்சடைப்புக்குள்ளாகி மயங்கி உள்ள வாய்ப்பு இருக்குது. அவர் மரணிச்சிட்டாருன்னு அடக்கி விட்டுருவாங்கன்னு என்ன செய்யறாரு, அந்த மாதிரி நடந்த நிகழ்வுகளை எல்லாம் என்ன செய்யறாரு அதெல்லாம் சொல்லி காட்டுறாரு. சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த பைத்தகரஸ் இதை பத்தி என்ன சொல்லிக்கிறாருன்னு அதுல சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அதாவது என்ன வார்த்தை சொல்றாருன்னா, அதாவது லா யன்ஃபர்ஜ் ஹத்தா வ தராஹு இதா தக்கரஹு. ரைட். அதாவது என்ன, அந்த பைத்தகரஸ் சொன்னதாகவும் அவருடைய மாணவர் என்னது பிளேட்டோ சொன்னதாகவும் அவருடைய மாணவர் அரிஸ்டோட்டில், இவங்கெல்லாம் வந்து ரசூலுல்லாஹோட காலத்துக்கு ஒரு 900 வருடங்களுக்கு முந்தைய, ரசூலுல்லாஹ் 570 தானே கிறிஸ்துக்கு பின் பிறக்கிறாங்க, 570 பிறக்கிறாங்க. இவங்கெல்லாம் அதுக்கு முன்னால ஒரு 900 1000 வருடத்துக்கு உள்ளவங்க. விளங்கிட்டா? பைத்தகரஸ், பிளேட்டோ, அப்புறம் அரிஸ்டோட்டில், இந்த எல்லாம் மாணவர் மாணவர் மாணவர். விளங்கிட்டா? அப்படி அப்போ அந்த அவர் சொல்றாராம், யாரு, அதாவது பிளேட்டோ சொல்றாரா, ஹுவ குவத்துன் கரீசியா முத்தவல்லிதா மின் வஸ்வாசி தம வ அஷ்பாஹி தஹய்யுல். இது வந்து உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரு உணர்வு ரீதியான, இயற்கையான உணர்வு ரீதியான ஒரு சக்தி, பேராசை மற்றும் கற்பனையுடைய ஆடம்பரத்தின் காரணமாக இது என்ன செய்யுது வந்து இந்த காதல் பிறக்கிறது. முஹ்திஸ் லிஷுஜாஇ ஜுப்னன், வீரனுக்கு கோழைத்தனத்தை உண்டாக்கும். வலில் ஜபானி ஷஜாஅத்தன், கோழையில் உள்ளவனுக்கு வீரத்தை உண்டாக்கும் என்றார். வீரனுக்கு கோழைத்தனத்தை உண்டாக்கிடும், கோழைத்தனமா உள்ளவனுக்கு வீரத்தை உண்டாக்கி விடும் அப்படின்னு என்ன செய்யறாரு இதுல சொல்லி காட்டுறாரு. இப்படி அரிஸ்டோட்டில் என்ன சொன்னாரு விளங்கிட்டா அப்படின்னு ஒரு பெரும் பட்டியல் அவர் என்ன செய்யறாரு சொல்லிக்கிட்டு போறார். இதை பாத்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக ஒரு இந்த உச்சத்துடைய விளைவில அவர் ஒரு நோய் ஒன்று சொல்றாரு. இந்த அதாவது இந்த இது உச்சத்துக்கு போனா ஏற்படக்கூடிய ஒரு நோயிட பேர் ஒன்று என்ன செய்யறாரு சொல்றாரு. என்ன பேர் அப்படின்னு சொன்னால், அதாவது மெலன்கோலியாண்டு. இதை நான் ஆதரவெல்லாம் காணல, மெலன்கோலியா அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்றாரு. அது இப்ப உள்ள இதுல அந்த அதாவது பழைய காலத்து இந்த கிரேக்க தத்துவாளர்கள் இந்த மெலன்கோலியா நோயின்னு சொன்னா கவலையில மகிழ்ச்சி அடைகிறது. இப்ப அதை அந்த சொல்லுவாங்க செடிசம், மெசோகிசம்னு சொல்லுவாங்களே, மெசோகிசம்னு சொன்னா தன்னைத்தானே நோவினை படுத்தி சந்தோஷம் அடையுது. ஒரு ஆள் தன்னை நோய்படுத்துறாருன்னா அதுல சந்தோஷம் அடைகிறது. இதை சரியா அந்த கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் பார்க்கல. செடிசம் அதாவது கூட்டாளி மாற ஃபங்க்ஷன் பண்ணி அவனை தண்ணியில போட்டு முட்டை அடிச்சு அவனை நாசமாக்கி அவமானப்படுத்தி ட்ரெஸ்ஸை கலட்டி வண்டியில கூட்டிட்டு வந்து பெரட்டுறது. இவன் அவனை அநியாயம் பண்ணி இவன் சந்தோஷம் அடைகிறான். அவன் நம்மளே அநியாயம் பண்றானுங்களேன்னு அவன் சந்தோஷப்படுறான். அப்போ இது வந்து ஆக மோசமான என்ன நோய்கள்ல ஒன்றுதான் இது. தன்னையத்தானே நோவினப்படுத்தி தான் சந்தோஷம் அடைகிறது. இந்த கவலை அதுதான்.
மனுஷன் வந்து தான் கவலை அடைஞ்ச இடத்துல சந்தோஷப்படுவான். நான் எல்லாம் அந்த காலத்துல எப்படி அழுதிக்கிறேன்னு சந்தோஷப்படுவான். பாத்தீங்கன்னா அந்த நோய் உச்ச கட்டது கவலை வந்து அவனுக்கு சோதனை. யாராவது ஒருத்தன் வந்து உங்களுக்கு அழுகை வாரத்துல போல கவலை உங்களுக்கு கவலை வந்துடும். ரைட்டா? நான் அழுத அழுகையெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு இவருக்கு இவர் அழுகையை சொல்லாட்டி நிம்மதியே இருக்காது. இது பேர் நோய் தான் இது, சரியா? கவலை என்றது, கண்ணீர் என்றது இவனுக்கு வேதனையாலையும் சோதனையாலையும் கண்ணீர் கவலை வாரன்றது நல்லதா கெட்டதா கெட்டது. ஆனா நீ கூட நான் கூட நான் கூட நிக்கிறான். அப்ப இது வந்து ஒரு நோய் தான் அது. இது இந்த இவர் சொல்லக்கூடிய என்னது, அதாவது மெலன்கோலியா அப்படின்னு சொல்ற அந்த நோயுடைய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தா அதுல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இதை நான் ஆதரிக்கவும் இல்லை, இந்த நோய் இதுக்கு வரும்னு நான் சொல்லவும் இல்லை. அதுல புக்ல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இந்த நஸ்வத்து சக்ரான் என்ற சித்திக் ஹசன் காண்ட புத்தகத்துல அதை வச்சு சொல்றேன். அந்த நோயுடைய விளைவாக அன்றைக்கே கிரேக்க தத்துவ ஞானிகள் அப்படி சொன்னதா அதுல போடப்பட்டு, அது என்னன்னா தனக்கு வரக்கூடிய துன்பங்கள்ல மகிழ்ச்சி அடைதான் அட ஆரம்பம். அதே போல 60 வயது தாண்டின போது அந்த நோய் கூட வருமா. என்னன்னா கடந்த காலத்துல அந்த உள்ள விஷயங்கள் எல்லாம் நினைச்சு அந்த கவலைகளை நினைச்சு வாழ வச்சு கொள்றதின் ஊடாக இந்த நோய் என்ன செய்யும் வரும் என்றா. இஸ்லாத்திய பார்வையில கவலை, கண்ணீர் இதெல்லாம் மிஞ்சி வந்தா தான் என்ன செய்யணும், எடுத்துக்கணுமே தவிர நம்மளா அதை என்ன செய்யக்கூடாது, வாழ வைக்க கூடாது. டைரி எழுதுறதே என்ன ஒரு தேவையில்லாத வேலைன்னு விளைக்கணும். டைரி எழுதினா எவனா நல்லது எழுதுறதை விட கெட்ட எழுதுறதா கூட. நல்லதுகள் என்ன பண்றாங்க, அங்க போனேன், இங்க முக்கியமா படிச்சேன், இந்த குறிப்பு கிடைச்சேன், இவனை சந்திச்சேன்னு பரவாயில்ல. இதுல எழுதுற அன்றைக்கு எனக்கு இவர் அடித்தார், இவர் என்ன அழிச்சார், இவர் பொருள் வச்சான், இவன் ஆப்பு வச்சான், வணங்கிட்டா இப்படி என்று அதெல்லாம் எழுதி வச்சுக்கிறது, சரியா? இப்ப என்னன்னா அதை எடுத்து பார்த்துட்டு பாத்தீங்களா 1980 வச்சுக்கிறேன் அப்படின்னு புள்ள படிக்குது. அதோட புள்ளை அதோட என்ன கோவம், பாப்பாவுடைய டைரியில் படிச்சேன், தேவை எந்த டைரி. அப்போ அப்படி எழுதுற உனக்கு தைரியமா. சில பாட்டி என்ன சொன்னா தண்ணியை பத்தி எழுதுறாரு, தன்னை நான் இப்படி நாசமா பேத்திருந்தேன், நான் இப்படி கெட்டு பேத்திருந்தேன், விளங்கிட்டா. அதை பத்தி இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு, அதாவது சாலிஹ் ஆலு ஷேக் சொல்றாரு, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைரி எழுதுற தன்மை வந்து நான் அவ்வளவு விரும்பாதால் அது ஒரு பொருத்தமும் இல்லை, ஒரு மார்க்கத்தோடு உள்ள ஒரு ஆளுக்கு பொருத்தமும் இல்லை. சில அறிஞர்கள் அப்படி எழுதிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் அதுல என்ன இல்ல. அதுல வந்து வாழ்க்கையில ஏதோ ஒரு சில முக்கியமா பிரயோசனம் தரக்கூடிய நிகழ்வுகளை என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதிப்பாங்க. அதுக்கு மட்டும் தான் என்ன செய்யணும், அதை நம்ம எழுத வேண்டும். ரைட். இப்ப காதலர்களின் டைரின்னு எடுத்தா அது ஒரு என்ன ஒண்ணுமே இருக்காது, அவ்வளவு எழுதிப்பாங்க, சரியா? அப்போ இந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து யாரு சித்தி, இப்ப நான் ஒரு புத்தகத்துல சின்ன சின்ன அறிமுகங்களை உங்களுக்கு சித்தி ஹசன் கான் இந்த புத்தகத்தை என்ன செய்யறாரு, இதை எழுதுறாரு.